நம்ம கருப்பசாமியாக வந்து கதிரை காப்பாற்றுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு யாருமே இல்லை, தனாவோட அப்பா ரகுராம் தான். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடியும் கேளுங்க. என்ன காரணம்னே தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். பார்வதி வந்து கூப்பிட்றாங்க நம்ம ரகுராம, என்னம்மா ஆச்சு, நீங்கள் வாங்க மாமா, சத்தமே போடாமல் பாருங்கள். தனாவும் கதிரும் இங்கே வந்திருக்காங்க, மனோரமா பாட்டி தான் அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் கட்டுப்படுவீங்கிற ஒரே காரணத்தினால தான் அவங்க இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே, கோயிலுக்கு யார் வேணாலும் வருவாங்க, நம்ம எதுவும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு நிற்கிறப்ப எல்லா பூஜையும் நல்ல விதமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பா என்னை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்களா? ஒருவேளை நான் இங்கே இருக்கிறத பார்த்தா உங்களுக்கு மகளாக ஏற்றுக்க தோணுமோ, அதுக்காக தான் என்னை போக சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இது பொதுவான இடம்ப்பா, நாங்கள் வரக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் வரமாட்டோம், உங்கள் பேச்சை தட்டவே மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, தனா இப்படியெல்லாம் சொன்னால் அண்ணன் உன் பேச்சை வந்து மீற மாட்டாருன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி பார்வதியும் பத்மாவும் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உடனே சரி இருந்தால் இருந்துட்டு போட்டோம், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுங்க போகிறாங்க. டேய் ரகுராமுக்கு உங்கள் ரெண்டு பேரையும் ரொம்பவே பிடிக்கும்டா, அவர் ஏதாவது பேசிகிட்டு இருப்பார், அடிக்கடி நீங்கள் அவங்க பக்கத்துலேயே நின்னா தானே எல்லாமே வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு விருந்து ஏற்பாடு வந்து வைக்கிறாங்க ரகுராம் குடும்பத்துக்காக. ஏய் இங்கே வந்து உட்காருங்கடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தனா நம்ம ரகுராம் பக்கத்தில் வந்து உட்கார்ற மாதிரி ஆகிப்போச்சு. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சிவராமன் தான் உட்காந்துருக்காங்க, தனாவும் மாப்பிள்ளையும் உட்காரட்டும், அப்படி உட்காந்தாதான் நல்லா இருக்கும்னு டக்குன்னு அவங்க வந்து உட்காந்துடுறாங்க. ஐயோ என்னடா அது பக்கத்தில் ரகுராமே வந்து உட்காந்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரகுராமுக்கு கோவம் வந்தாலும் தான் பொண்ணு பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாள் ஆசை கனவு, எனக்காக யாரும் எந்திரிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து அப்பாவுக்கு லட்டு பிடிக்கும், என் த இலையில இருக்கிற லட்டை நான் அப்பாவுக்கு வைக்க போகிறேன்னு சொல்லி அப்படியே வந்து மாற்றி வைக்கிறாங்க. திருப்பியாக அந்த லட்டை எடுத்து அப்படியே இந்த பக்கம் வைக்கிறாங்க. என்னது மாறி மாறி ரெண்டு பேரும் வந்து லட்டை மாற்றி வச்சு விளாண்டுட்டு இருக்கீங்களா, சாப்பிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சிரிக்கிறாங்க. என்னதான் ரகுராமுக்கு பொண்ணு மேலே கோவம் இருந்தாலும் பாசம் விட்டு போகுமா அப்படின்னு சொல்லும்போது அண்ணனுக்கு ரொம்பவே பிடிச்ச பொண்ணுன்னா அது நம்ம மாயாவும் தனாவும் தான் அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் சொல்லாமல் சாப்பிட்டுட்டு அவங்க மட்டுக்கு போகிறாங்க. என்ன தனா அப்பா இலையில லட்டு வைக்கிற அளவு வந்தாச்சா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் என் அப்பாவுக்கு நான் கொடுக்கக்கூடாதா என்னங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நாங்கள் ரெண்டு பேரும் போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம கதிர் சும்மானு இருப்பா, நைட்டு கருப்பணசாமி வருவாங்க, கருப்பணசாமி வந்து எல்லாருக்கும் குறி சொல்லுவாங்க, நிச்சயம் அவங்க குறி சொல்கிறப்ப உங்கள் ரெண்டு பேரோட பிரச்சனை கூட தீரலாம், இந்த குடும்பத்துக்கு நல்லதாக கூட நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம மாயா, என்ன மாயா திடீர்னு கோவப்படுற மாதிரி தெரியுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது, நம்ம எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், சிவராமன் சித்தப்பா கிட்டேயும் மணிக்கிட்டேயும் சீனிக்கிட்டேயும் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. ஏன்னா நிச்சயம் யார் மூலியமா இந்த வீட்டில் பிரச்சனை வரும், கார்த்தி தான் எப்படி இருந்தாலும் வந்திருப்பான்னு சொல்லி நம்ம தனா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்தியா என்ன சொல்கிற? ஆமாம் அப்படின்னு சொல்லி கதிர்கிட்ட சீனுக்கிட்ட எல்லார்ட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்தி எப்படி இருந்தாலும் இங்கே வந்துடுவான், நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்துட்டாங்க. கருப்பணசாமியாக கெட்டப்பை வந்து மாற்றிட்டு இன்னைக்கு கதிருக்கு நான் ஒரு பரிசு கொடுக்க போகிறேன், தனாவை என்கிட்டே இருந்தா பிரிச்ச, நான் இன்னைக்கு கொடுக்குற பரிசில் நீ வந்து என்ன ஆக போகிறேங்கிறத பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காரு அந்த இடத்துல. கார்த்தி வந்து அத்தையோட அப்பாவோட ஆசையை வந்து நிறைவேற்றி வைக்கணும், அவங்க ஏகப்பட்ட திட்டம்லாம் போட்டிருக்காங்க, இந்த வாட்டி சொதப்பாமல் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நான் இன்னைக்கு நான் பொறுமையாக இருக்க போகிறேன், நான் இங்கே வந்திருக்கிறேங்கிற விஷயம் கூட அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முகமூடி போட்டுகிட்டே வந்து சுற்றுறாங்க. டே சீனு, அதை பார்த்தா கார்த்தி போல தாண்டா தெரியுது, தனாவையே வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுதுன்னொன்னே ரெண்டு மூணு பேர் இதே மாதிரி மாஸ்க் போட்டுட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து டக்குன்னு வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. உடனே அந்த மாஸ்க் எடுத்து பார்த்தா அந்த இடத்துல கார்த்தி இல்லை. டேய் நான் சொன்னது வேற ஒருத்தர்ரா, இங்கே ரெண்டு மூணு பேர் இருந்தாங்களே அதில் ஒரு ஆளாக தான் இருப்பான், அப்போனா இங்கே தான் அவன் சுற்று விளாண்டுக்கிட்டு இருக்கான், நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி மாயா நீ சொல்லிட்டல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சாயங்காலமாக வந்து ஆகுது. அப்போன்னு பார்த்து இதான் சரியான நேரம்னு சொல்லி கருப்பணசாமி கெட்டப்பு போட்டுட்டு அந்த இடத்துல ஒருத்தவங்க வந்து இருக்காங்க. அவங்கள வந்து டிஷம் டிஷம் பண்ணிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பெரிய மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு இவர் அந்த கெட்டப்பில் வந்து வர வந்துகிட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் தான் ரகுராமுக்கு அப்புறம் கருப்பணசாமியாக வந்து நம்ம ஊருக்கு அவ்வளோ நல்லது வந்து சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னோன்னே எடுத்தோன்னே வந்து செமையாக வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. டேய் உன் மாமனார் பக்கத்தில் வந்து நில்லுடா, எல்லாருமே இங்கே ஒன்று தான், ஒவ்வொருத்தராக வந்து குறி கேட்போம் அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து வரிசையில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் குறி வந்து பாசிட்டிவாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி அப்போ தானே யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம ரகுராமுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்குதுங்கிறது முன்கூட்டியே வந்து தெரியுது. ஆனால் என்ன செய்யணுங்கிற விஷயம் வந்து சுத்தமாக வந்து நம்ம ரகுராமுக்கு தெரியல. என்னென்ன காலையிலேருந்து ஏதோ ஒரு மாதிரியாகவே இருக்கியே, தெரியலப்பா, ஆனால் எனக்கே கொஞ்சம் லைட்டாக பாட்டமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சீனுலேருந்து எல்லாரும் எதுக்காக மாமா இவ்வளோ பாட்டமாக இருக்காரு, நம்ம போகிறப்ப கூட அகோரி சாமியெல்லாம் வந்து சொன்னாங்களே, அடுத்தது என்ன வேணால் நடக்கலாம், நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு, எனக்கு யாரு மேலேயும் நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக இவர் ரொம்ப நாளாக இங்கே இருந்து டான்ஸ் ஆடுறவர் தானா அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க. ஆமாங்க இவர் ரொம்ப நாளாக இங்கே தான் இருக்காங்கங்கிற மாதிரி அவங்க இவரை பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்கிறதுனால அவங்களும் வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து போயிட்டுருக்காங்க.
உடனே நம்ம ரகுராம் இருக்கார்ல, அவர் மாட்டுக்கு வந்து நின்றுக்கிட்டே இருக்காரு. அவங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசமான ஃபீலிங் வருது. அப்போன்னு பார்த்து சாமி நீ தான் என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் வந்து காப்பாற்றணும், ஜானகி வேற இல்லை, எல்லாரும் நல்ல விதமாக இருக்கணும்னு. இந்த பக்கம் கார்த்தி இருக்காப்புல, அவர் வந்து யோசிக்கிறாப்புல இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு, ரகுராம் நீங்கள் எடுத்து வச்ச பாதை எல்லாமே வந்து நல்ல விதமாக தான் நடந்திருக்கு. ஆனால் உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடிக்காத விஷயம்லாம் நடந்திருக்கு. ஆனால் அது கூடிய சீக்கிரம் மாறப்போகுது. உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் திருப்பியும் அப்பாவா ஏற்றுக்க போகிறீங்க, தயவு செஞ்சு கோவத்தெல்லாம் விட்டுருங்கிற மாதிரி சொல்லி நல்ல ஒரு போல் அந்த இடத்துல கார்த்தியை வெளியில் வந்து காட்டுறாங்க. ஏன்னா அப்போ தான் மாயாக்குலேருந்து எல்லாருக்கும் சந்தேகம் வராது. மாயா வந்து அவரையே பார்த்துட்டு இருக்கனால தான் இவ்வளோ பாசிட்டிவாக வந்து கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் அப்போனா நீ தானடா மாப்பிள்ள, கண்டிப்பாக உன்னை வந்து ஏற்றுப்பாடுறா, கிட்டக்க போடா, ரகுராம் வந்து கண்டிப்பாக உன்னை ஏற்றுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம கதிர் வந்து அங்கேருந்து கிட்டக்க போகிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதுக்காக தாண்டா நான் இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் யாரு கண்ணிலையும் படாமல் ஒளிஞ்சிக்கிட்டே நின்னேன். மாயா அப்படியும் என்ன பார்த்துட்டு இங்கேயும் அங்கேயும் தேடிக்கிட்டு இருந்தா. இது எல்லாம் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுங்கிற விஷயத்தெல்லாம் உங்களுக்கு மாற்ற போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து மகாலிங்கம் அந்த கருப்பசாமியை வந்து பார்க்குறாங்க. இவனை பார்த்தா கார்த்தியை பார்க்குற மாதிரி தானே தெரியுது, என்னமோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்குது, ஆனால் என்ன ஏதுன்னு தெரியலையே, எப்படி மாயா இவனை பார்த்துட்டு பிடிக்காம விட்டுட்டா? சரி என்ன நடந்தாலும் நமக்கு சாதகம்தான், சரி பார்ப்போம், நம்ம பொண்ணுக்கு வேற இவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறாரு, அப்படி இருக்கும்போது என்ன நடக்குங்கிறத பார்ப்போம்னு சொல்லிட்டு கதிர் மாட்டு கிட்ட வந்து நிற்கிறப்ப கார்த்தி வந்து அதிரடியாக ஒரு விஷயம் பண்ணலான் இருக்கிறப்ப இன்னொரு சத்தம் வந்து கேட்குது. சலங்க சத்தம் செமையாக வந்து கேட்குது. நம்ம ரகுராம் தான் கருப்பணசாமியாக உருவெடுக்கிறாரு. செம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து கார்த்தி வீசினதை கையால் பிடிக்கிறாங்க. என்னடா கோலம் அப்படின்னு சொல்லி செம வாய்ஸ் கொடுத்து பேசுகிறாங்க. ஐயா என்னையா நடக்குதுன்னொன்னே, நான் தான் இங்கே கருப்பணசாமி, இவன் பொய் சொல்லிகிட்டு இருக்கான், நம்ம ஆளே இவன் கிடையாது அப்படின்னு சொல்லி டிஷும் டிஷும் பண்ணுறான். யாராக இருப்பாங்க, என்ன கோபமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னும் ரெண்டு பேர்லாம் யோசிக்கும் போது இவர் நல்லவராச்சேன்னு சொல்லும் போது தான் மீசை வந்து டக்குன்னு விழுந்துருது. இவன் கார்த்தியாச்சே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன் ஊருக்குள்ள ஏன் பகுதிக்குள்ளே வந்து தப்பு நடக்கிறத நான் பார்த்துட்டு விட்டுருவேன்னு நினச்சியாடா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க என்னை பற்றி அப்படின்னு நம்ம ஹீரோ செம மாசா வந்து ரகுராம் கேள்வி கேட்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தனா வந்து இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.